நமக்கேண்டா இந்த தொல்லையெல்லாம்? தொழிலாளி கட்சி, முதலாளி கட்சி, சாமியார் கட்சி, வேலை. இந்தியாவுல குரோஸ் கணக்கா வச்சுக்கிட்டு இருக்கான் கட்சியை.
வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேல் பாலமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல். நமது ஜனநாயக கடமையை ஆற்ற தயாராகுவோம். இந்த காணொலியில் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளை பற்றியும் நிறைய பேர் எல்லாமே பேசிட்டாங்க. நான் ஒன்றும் புதுசாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுவரை என்னுடைய வயது, என்னுடைய அனுபவத்தில் வந்து எந்த கட்சிக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து திராவிட முன்னேற்ற கம்பெனிக்கு கிடைச்சிருக்குது. திமுகன்றது திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அது திராவிட முன்னேற்ற கம்பெனி. காரணம் வந்து
பல கோடிகள், பல லட்சங்கள், பல பயங்கரமான செலவுகள்லாம் பண்ணி
அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த கட்சிக்கு வந்து உரிமையாளராக இருக்க முடியும். வாரிசு அரசியல் மட்டும்தான். நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அரசியல் கட்சிகள் பற்றி ஒரு ஒரு வரியில் சொல்லி
என்ன சொல்ல போற, என்ன சொல்ல போற?
அதுக்கு முன்னே வந்து முக்கியமான விஷயம், ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதி மொத்தம் 40 தொகுதி, 39 தொகுதி தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரியில் சேர்த்து 40 தொகுதி. இதில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிக்காரர்களும் கேட்டுக்கிறேன், இல்லை கட்சி சாராதவங்களாக இருந்தாலும் சரி, அந்த தொகுதின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த தொகுதியில் சொந்த வீடுன்னு இருக்கும். வாடகை வீட்டுக்காரங்களை விட்டுருங்க, அவங்க இன்னைக்கு இங்கே இந்த ஊரில் இருப்பாங்க, நாளைக்கு வேற ஊருக்கு போவாங்க. வாடகை வீட்டுக்காரங்களை விட்டுருங்க. சொந்தமாக அதே இடத்துல வந்து வீடு கட்டி வாடகை விட்டுருக்கலாம், இல்லை சொந்தமாக நீங்களே வந்து வீடு கட்டி நீங்களே குடியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தொகுதியை சேர்ந்த ஒரு அதே போல் பெண்கள்லையும் 25 இளம் பெண்கள், நடுத்தர வயது உள்ள பெண்கள், கொஞ்சம் வயது முதிர்ந்த பெண்கள், ஆண்கள்லேயும் வந்து இளைஞர்கள், நடுத்தர வயது உள்ளவர்கள், முதியவர்கள், இப்படி வந்து ஒரு 50-50 பேர், அப்படி இல்லைன்னா ஒரு 25-25 பேர். நீங்கள் வந்து பிஜேபியாக இருங்க, காங்கிரஸாக இருங்க, திமுகவாக இருங்க, அண்ணா திமுகவாக இருங்க, ஏதோ ஒரு நாசமாக போன கட்சியில் இருங்க. ஏன்னா எந்த கட்சியும் நல்ல கட்சி கிடையாது, எல்லாம் நாசமாக போன கட்சி தான். என்ன இன்னைக்கு வந்து ஒரு அதாவது இவன் வந்து கொள்ளடிப்பான் அது இதுன்னு இன்னி இப்போ நடக்கக்கூடிய தேர்தல் வந்து பணத்துக்காக நடக்கக்கூடிய தேர்தல் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, இந்த பாராளுமன்ற தேர்தல் பணத்துக்காக நடக்கக்கூடிய தேர்தல் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் தேவைக்கு வேணாம் நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையானது எல்லாமே அதிகாரம் மட்டும்தான். அதிகாரத்துக்கு யார் வர்றது? அதிகாரத்தை கைப்பற்றத்துக்கு மட்டுமே தான் இந்த தேர்தல். இது வந்து பணம் காசு சம்பாதிக்கணும். பணம் காசு ஆல்ரெடி சம்பாதிச்சிட்டாங்க பல விதமாக. மாநில கட்சி போதை கடத்துச்சுன்றாங்க. மத்திய அரசு அதை 3 வருஷமாக வேடிக்கை தான் பார்த்து, நியூசிலாந்துலேருந்து அமெரிக்காவிலேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து சொல்கிற வரைக்கும் இவங்களுக்கு தெரியாதா? இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் யார் கொடுத்தது? நேர்மையாக விசாரிக்கும் போது இதெல்லாம் விசாரணைக்குள்ளே வரணும்னு விரும்புகிறேன், வரும்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் தலையீடு இல்லாத, ஒரு உண்மையிலேயே அரசியல் பழிவாங்கும் இது இல்லாத இருந்ததுன்னா இந்த வழக்கு வந்து இப்படி தான் போகும். இருக்கட்டுங்க. இந்த இளைஞர்கள் வயதானவர்களை வந்து சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் பகுதியில் வந்து, அதாவது இப்போ வந்து ஒரு உங்கள் பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்றதை வந்து ஒரு பேப்பரை ஒரு நோட்டை எடுத்து எழுதிங்க. எழுதிக்கிட்டு அந்த வயதானவர்கள் இவங்க எல்லாம் வந்து இன்னும் 9 நாள் தான் இருக்கு. இந்த 9 நாளில் என்ன அது குறிப்பெடுத்துங்க. குறிப்பெடுத்துக்கிட்டு இது வந்து யார் கட்சியை பார்க்காதீங்க நீங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் கட்சியை பார்த்து ஒன்றும் பிரயோஜனமும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கட்சியை பார்த்து நீங்கள் நான் பரம்பரை பரம்பரையாக என் கண்ணுக்கு உதயசூரியன் மட்டும்தான் தெரியும், நாங்கள் ரெட்டலையே குத்தி பழகிட்டோம், என்ன நாங்கள் வந்து இதுக்கு கம்யூனிஸ்டுக்கே போட்டு குத்திட்டோம், இவங்க காங்கிரஸுக்கு குத்தணும், என்ன அப்புறம் இவங்களுக்கு சீமானுக்கு குத்தணும், இதை அந்த கட்சி குத்தணும், பாட்டாளி மக்கள் கட்சி குத்தணும், அந்த கட்சி குத்தணும், இந்த கட்சி குத்தணும், நீங்கள் எந்த கட்சி குத்தி இருந்தாலும் சரி, இப்போ குத்த போகிறது தான் நான் சொல்கிறேன். இப்போ குத்துறதுக்கு வந்து கும்பலாக குத்துங்க.
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்துங்க, எடுத்து அலசி ஆராயுங்க. அது திமுக வந்தால் சரி செய்ய முடியுமா, அண்ணா திமுக வந்தால் சரி செய்ய முடியுமா, பிஜேபி வந்தால் சரி செய்ய முடியுமா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் சரி செய்ய முடியுமா, தேமுதிக வந்தால் சரி செய்ய முடியுமா, யார் வந்தால் சரி செய்ய முடியும்?
என்ன அதுக்கு உண்டான தகுதியும் பலமும். சும்மா அந்த அரசியல் கட்சி இந்த கூட்டணி அந்த கூட்டணி அந்த கதைக்குள்ளெல்லாம் போகாதீங்க. அந்த தனிப்பட்ட மனிதனுக்குன்னு ஒரு பலம் இருக்கும். அந்த வேட்பாளர், ஒரு வேட்பாளர் நிற்கிறான்னா அவன் ஜெயிக்கிறான்னா அவனுக்கும் தனிப்பட்ட பலம் இருக்கும். அப்போ அவன் அதை வச்சு அவனை அதை வந்து சாதிச்சு அந்த உங்க பிரச்சனையை தீர்க்க முடியுமான்ற முடிவுக்கு வாங்க. அந்த அந்த நபரை தேர்ந்தெடுங்கள், அந்த வேட்பாளரை தேர்ந்தெடுங்கள். இது பாராளுமன்ற தேர்தல், மொத்த இந்தியாவுக்கான தேர்தல் இது. இதில் நீங்கள் வந்து கவனமாக செயல்படணும். பரம்பரையாக போட்டு போடுற அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு குழுவாக சேர்ந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லைன்னா வந்து ஒரு ஏதாவது ஒரு சார்ந்து இருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட நபருக்கு வந்து அப்போ இந்த ஆள் அங்கே போனார்னா இதை வந்து பேசி சாதிக்க முடியும். இதை வந்து அந்த வேட்பாளருக்கு வந்து உணர்த்துங்க, உணர்த்தி ஓட்டு போடுங்க. யூடியூப்னு ஒன்று இருக்குது. என் ஏரியாவில் இத்தனை பிரச்சனை இருக்குது. தென் சென்னைக்கு எப்படி வெள்ளம் வந்தப்ப ஜெயவர்தன் வரல, தமிழிசை பாண்டியன், தமிழிசை தங்கபாண்டியன் வரலன்ட்டு அரட்டை அடிச்சிங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷப்படுறேன் இந்த எலெக்ஷனில். நான் ஆளுங்கட்சியாக இருந்தால் தைரியமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இது ஆரம்பத்துலேருந்தே இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த அவல நிலைக்கு உட்காந்துருக்க மாட்டோம் நம்ம. பிஜேபின்றது வந்து மதவாத கட்சின்றாங்க. மதவாத கட்சியோ அது என்ன கட்சியோ அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது, செய்ய வேண்டியது அனைத்தும் வந்து உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை பொதுமக்களாகிய நீங்கள் கூடி ஒட்டுக்கா கூட முடியலன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் முடியும்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இது கண்டிப்பாக முடியும். 19ஆம் தேதி ஒரு நாள் உங்களுக்காக ஒரு நாள் செலவு பண்ணி ஒன்று கூடுங்க. ஒன்று கூடி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்ட்டு இதுக்கு வந்து சரியான தீர்வு யாரால கொடுக்க முடியும், இதுக்கு முன்னே இருந்தவன் என்ன கொடுத்தான் அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னே இருந்த எம்பி வந்து நம்மளுக்கு இதை செய்து கொடுத்தானா இல்லையா, இல்லை இவனால் வந்து அதை சாதிக்க முடியுமா, எல்லா கட்சியும் சொல்கிறேன் நான். அதில் வந்து யாரால இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லுவாங்க.
சித்தப்பா மோதியோட கேரண்டி. கேரண்டி நிறைவேறதுக்கும் கேரண்டி இருக்கு.
எங்க ஒருக்கா சொல்லு.
கேரண்டி நிறைவேறதுக்கும் கேரண்டி இருக்கு.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கேரண்டி நிறைவேறதுக்கும் கேரண்டி.
உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியா?
அவர் கொடுத்த வாக்குறுதி திராவிட முன்னேற்ற கம்பெனி, திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கம்பெனி. ஏன்னா அந்த கட்சி அனுதாபிகளுக்கு கோபம் வந்தாலும் வரும், கழுவி ஊற்றுவாங்க, ஊற்றுங்க. ஆனால் அது கம்பெனி தான். அந்த இடத்துல வந்து அந்த வாரிசுகள் தவிர்த்து வேறு யாரும் வர முடியாது. எப்படி ஒரு நான் ஒரு கம்பெனி வச்சுருந்தா அடுத்து என் பையனை தான் நான் எம்டி ஆக்குவேன். அது மாதிரி தான் அந்த கம்பெனியும், சாரி அந்த கட்சியும்.
அந்த கட்சியோட தலைவர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு.
நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சத்திய சோதனை.
காங்கிரஸ் ராகுல் காந்தி என்ன கேட்டகரின்னு என்ன கேட்ட சொன்ன என்ன கேட்டகரின்னு தெரியல. அவர் வந்தாருன்னா தான் தெரியும்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் தயவு செய்து அடித்தட்டு மக்களின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வெளிப்படையாக சொல்கிறேன், இப்போ இருக்கிற பிஜேபி வந்து பணக்காரங்களுக்கு உண்டான பண முதலைகள், பெரும் பணக்காரர்களுக்கு உண்டான கட்சி. அடித்தட்டு மக்களின் அடிவயிற்றில் இருக்கும் அருணா கயிறை மட்டும்தான் விட்டு வச்சிருக்கிறாங்க. கோமணமும் அதுவும் மட்டும்தான் விட்டு வச்சிருக்கிறாங்க. அடுத்த 5 வருஷம் வந்தாங்கன்னா என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலை, அவரை பற்றி ஒரு வரியில் சொல்லணும்னா அவர் வந்து ஒரு ஆழகால விஷயம்.
பாலையை நாம தானே கடை கொடுக்குறோம், நீ என்ன கடையில காப்பிட்டு இருந்த?
காப்பியில எலி மருந்தை கலந்து கொடுத்தா நீங்க எல்லாம் செத்து போயிருவீங்களா? நான் லூஸ் பயலா, என்னை யாரும் ஜெயில போட மாட்டாங்களா?
ஆழகால விஷயம் அண்ணாமலை. காரணம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, அவரோட அரசியல் வந்து அந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு ஒரு கட்சிகள் வந்து ஷார்ட் டைமில் இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு ஒன்றுமே இல்லாத இந்த கட்சியை வந்து ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தையாவது ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் இந்த கட்சி இந்த தேர்தலில் ஜெயிக்காது, வாக்கு சதவீதம் வேணால் கொஞ்சம் கூடலாம். நோட்டாவை ஜெயிக்கலாம் இவங்க இந்த வாட்டி. ஒரு சில இடத்துல நோட்டாக்கிட்டே தோற்று போயிடுவாங்க. இந்த வாட்டி வந்து நோட்டா கிட்ட ஜெயிச்சிருவாங்க. நிற்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே நோட்டா கிட்ட கொஞ்சம் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வாக்குகள் கொஞ்சம் உயரும். அண்ணா அக்கா அப்படின்லாம் அவர் நல்லா பேசுகிறாரு. கொங்கு மண்டலம் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மரியாதையாக தான் பேசுவோம். அடுத்து நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல,
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பிடிச்சும் சரியில்லையப்பா.
அவருக்கு என்ன சொன்னால் தகுன்னு தெரியல. ஆரம்பத்திலே சொன்னேன், 2021 சொன்னேன்,
அன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு போட்டு அடிச்சீங்கல்ல, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டான்னு, அப்புறம் என்னடா இங்க?
அவர் பேர் வரும், உங்கள் கூட இருக்கிறவங்களாலே உங்கள் கட்சி இதாகும்னு. இன்றைக்கி அப்படி தான் ஆகிப்போச்சு. உங்கள் கட்சி இன்றைக்கி அடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அவரோட மகன் உதயநிதி இது வந்து பார்த்தீங்கன்னா அநாகரிக அரசியல்வாதி இவர். இவருக்கு வந்து கரெக்டாக சொன்னால் அருவருப்பு அரசியல்வாதி உதயநிதின்னு தான் சொல்லணும். அருவருப்பான வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நபர் உதயநிதி. அதனால் வந்து அருவருப்பு அரசியல்வாதி உதயநிதி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியார். எடப்பாடியாரை வந்து கொத்தடிமை அடிமை அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொத்தடிமை அடிமையை வந்து வேற வழி துரோகி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் துரோகம் பண்ணிட்டு தான் வந்தார்.
நீங்க எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்க மன்னிச்சிட்டோம். எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்க மன்னிச்சாலும்.
அந்த அம்மா பதவி முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு போட்டியாக இன்னொருத்தர் கட்சிக்குள்ளே இருக்கிறாரு. அண்ணன் எப்போ சாவான் தின்ன எப்போ காலி ஆகுன்ற மாதிரி. ஆனால் அவருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இது ஒன்று அவருக்கு வந்து அமையணும். அது அமைந்தால் ஏன் எடப்பாடியார் இருக்கும்போது கூட அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நபர் அதுதான். அந்த நபர் யாருன்றதை கிட்டத்தட்ட அதிமுக ஒரு சிலருக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்த அந்த நபர் பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவருக்கும் தெரியும். ஆனால் அது என்ன இது அவர் கையில் வந்தால் அவர் முதலமைச்சர் ஆகன்றது அது எனக்கு தெரியும். திமுகவுக்கு வந்து இவர் நம்ம உதயநிதி வந்து ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டே அலைவார் பார்த்தீங்களா? அந்த செங்கல் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா திமுக
இதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சமாதி கட்ட. அந்த சமாதி வந்து யார் மூலமாக கட்டப்படுதுன்னா ஜாபர் சாதிக்கின்ற ஒரு போதைப் பொருள் கடத்திய நபரால். எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க திமுக காரங்க வந்து எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த மெத்தை பற்றி பேச மாட்டேன்றாங்க. நான் கடத்தலன்னு சொல்ல, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நபரை கட்சியை விட்டு நீக்கியாச்சு, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரே வார்த்தையை முடிச்சிட்டாங்க. அந்த நபரை கட்சியை விட்டு விலக்கி வச்சு அவர் கொடுத்த பணத்தை வந்து அந்த அறக்கட்டளைக்கு கொடுத்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கல அவங்க. இது ஒரு பிரச்சனையாக போய் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு அவப்பெயர் வரும். அதில் வந்து திமுகவுக்கு வந்து வரலாற்றில் பதிக்கப்படும்னா அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து அந்த வர இந்த 15ஆம் தேதி வந்து 19ஆம் தேதிக்குள்ள திமுக ஒரு மிக முக்கிய அரசியல் புள்ளியை வந்து வெளில எடுப்பாங்க. திமுக வந்து ஒரு மிக முக்கிய நபர் வெளில போய் தனியாக இன்னொரு கட்சி ஆரம்பிப்பார். திமுகவை சேர்ந்த முக்கால்வாசி பேர் அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. திமுகன்ற ஒரு கட்சி இருந்த இடமே தெரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு உள்ளது.
நடுவில் வந்து ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர் விட்டுட்டேன் நான். தெருக்கூத்தெல்லாம் நடக்கும். தெருக்கூத்தெல்லாம் நடக்கும்போது அப்படியே கொஞ்சம் இந்த 2:30 மணி 3 மணி டைமில் மக்கள்லாம் சோர்வாய் அப்படியே கண் அப்படியே சொக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கூத்துல ஒரு கோமாளி வரும்.
செக்க வந்த பயம் தேனாட்டம் இனிக்கும் பயம் எல்லோரும் வாங்கும் பழம் ஏழைக்குன்னு பிறந்த பழம்.
அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சீமான் தான். நடக்க முடியாத, நடக்கிறதுக்கு சாத்தியமில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லுவார். ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சோர்வாக, ஒரு டயர்டாக, ஒரு மைண்ட் ஒரு ரிலாக்ஸாக, ஒரு இது வேணும்னா, ஒரு திடீர்னு ஒரு பூஸ்ட் வேணும்னா சீமானோட வீடியோவை பாருங்கள். அவர் பேசுகிற விதம் ராஜா 2026 நாம தான் பொதுக்கூட்டம் நடக்கும், பேசிக்கிட்டே இருப்ப. அதில் வந்து என்ன நீ எங்கள் இதை பண்ணி பாரு, பக்கத்தில் ஒருத்தன் இருப்பான், வா போலான்னு. அவனை பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஆட்குள்ள கருப்பா லுங்கி கட்டிக்கிட்டு இருப்பான். அவன் தான் என் காவல், அவன் தான் சிபிஐ ஆஃபீஸர். இந்த பக்கம் ஒருத்தன் இருப்பான் ஒல்லியா, அவன் ரொம்ப இதாக இருப்பான், அவன் தான் ஏபிசி ஆஃபீஸர். இப்படின்லாம் பேசி நம்ம வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தான் நம்ம சீமான். அது ஏட்டு சொரக்காய் கூட கிடையாது, ஒரு டைம் பாஸ் தான். அவர் சொல்கிறது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன்னு எல்லாதுன்னு அது வந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நம்ம சொல்கிறத விட ஏதாவது ஒன்றாவது நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பக்கத்தில் தண்ணி தரலன்னா அந்த அணையை போய் உடைப்பான்னு, யூனிஃபார்ம் கிடையாதுன்னு எல்லாத்துக்கும். அது பலவிதமாக போகும். பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயா சேராத இடம் தண்ணில் கூட நட்பு கேடாய் முடியும் ஐயா, கேடாய் முடியும் ஐயா.
சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
இப்போ கூட நட்பு தான். தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே எனக்கு ரொம்ப மரியாதை. அரசியல் ரீதியாக அவங்க மேலே எனக்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் இன்றும் மருத்துவர் ஐயா வந்து நான் வந்து மதிக்கிறேன். ஆனால் நான் வன்னியர் கிடையாது. நான் வன்னியர் கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு சொல்லிக்கிறேன், திருமாவளவன் என்ன உங்களை மாதிரி ஒரு சுயநல அரசியல்வாதியாக வந்து பார்த்ததே கிடையாதுங்க. நாங்களாம் நாங்குநேரி பிரச்சனை என்னாச்சு, வேங்கை வயல் பிரச்சனை என்னாச்சு, அதே கூட்டணியில் தானே இருக்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்குலாம்? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு உங்கள் மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து வாக்கு கேட்குறீங்க? பொது தொகுதி வேணும்னு நீங்களே அதே ஒரு ஸ்ட்ராங்காக நின்றுக்கலாம்ல.
சமூக நீதி, திமுகவோட சமூக நீதி என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தனி தொகுதியை தவிர்த்து உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. பொது தொகுதிக்குள்ள நீங்கள் வரக்கூடாது. அதுதான் திமுகவோட சமூக நீதி. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போய் உங்கள் மக்களை சந்திக்க போறீங்க? உங்கள் இன மக்களை, உங்கள் இன எழுச்சிக்காக போராடுறேன்னு சொல்கிற திருமாவளவனை பார்த்து கேட்குறேன் நான். மொத்தத்தில் நம்மை ஆள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் ஒருத்தர் சுத்தம் இல்லை. யோசனை பண்ணி நான் சொன்ன மாதிரி உங்கள் பகுதி பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து அதை யார் தீர்க்க முடியுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. திமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும், அண்ணா திமுக, நாம் தமிழர், விசிகா, போனது வந்தது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்க, எவனால அந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அவனுக்கு ஓட்டு போடுங்க சொல்லிக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பேர் சிங்காரவேல் பாரதி.